கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அற்புதமான நல்ல நாளுக்காக ஆண்டவரை நாம் ஸ்தோத்திரிப்போம். கர்த்தர் நல்லவர். நம்மை அவருடைய ஆனந்தத்தால், அவருடைய மகிழ்ச்சியால் ஒவ்வொரு நாளும் வழிநடத்த வல்லவராக இருக்கிறார். தேவனை தேடுகிறவன் உணர்வுள்ளவனோ என்று கர்த்தர் மனுபுத்திரனை கண்ணோக்கினார். தேவன் இல்லை என்று மதிகேடன் தன் இருதயத்திலே சிந்தித்துக் கொண்டான். தேவன் இல்லை என்று மதிக்கெட்டவன் தன்னுடைய வாழ்விலே அவன் நினைத்துக் கொண்டான். ஆனால் உணர்வுள்ள இருதயத்தை தேவன் நமக்கு தந்திருக்கிறதுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லி, உபாகமம் 29:4 படி உணரத்தக்க இருதயமும் காணத்தக்க கண்களும் கேட்கத்தக்க செவிகளும் தேவனால் நமக்கு கிறிஸ்து மூலமாக உண்டாக்கி கொடுத்திருக்கிறார். இவர் மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றுகிற அந்த தேவனுடைய கரங்களை நம்மை விட்டு கொடுத்து இந்த நாளுக்குரிய கிருபைகளால் தேவன் நடத்த நாம் ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிக்கலாம். எங்களுக்கு ஜீவ ரட்சணை செய்கின்ற ஜீவாதிபதியே, இந்த நல்ல வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம். அன்றைக்கு இஸ்ரவேல் மக்கள் ஆண்டவரே அவர்களை வாழ வைக்க, அவர்கள் ஜீவனை ரட்சிக்க, காப்பாற்ற ஒரு யோசேப்பை எகிப்துக்கு அனுப்பி முன்னதாகவே ஆயத்தம் பண்ணினவர். இன்றைக்கு கூட எங்கள் கண்களுக்கு முன்பாக சில காரியங்கள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நீரோ ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறீர். எங்கள் கண்கள் காணப்போகிறது. யோசேப்பு நினைத்து பார்க்கவில்லை, சிறைச்சாலையிலிருந்து வருகிறவனுக்கு இவன்தான் கையெழுத்திட்டு வர வேண்டும், அதிகாரம் தேவன் தருவார் என்று எண்ணி கூட பார்க்கவில்லை. அப்படிப்பட்ட மேலான ஒரு ஸ்லாக்கியத்தை தேவன் தந்திருக்கிறார் என்றால், நம்மை அதை விட மேலான நம்மை நேசிக்கிறதுனால, நம்ம கூடவே இருக்கிறதுனாலே யோசேப்பை குறித்து பார்வோனை சொல்லுகிற அந்த சாட்சியை போல எங்களுடைய சாட்சிகளை நீர் உருவாக்க வல்லவராக இருக்கிறீர். அதற்காகவே ஆவியானவரை தந்திருக்கிறீர். நன்றி சொல்லுகிறோம். ஆவியானவரே, நீங்க நடத்துங்க. நீர் ஒருத்தர் தான் சரியா கைட் பண்றவங்க. ஆண்டவரே, தகப்பன் பிள்ளைகளை தவறான விதங்களில் நடத்துகிறதையும், ஆண்டவரே தவறான காரியங்களை தவறானவர்கள் மூலமாக நாங்கள் நல்லது என்று சொல்லி நினைக்கிற காரியங்களும் உண்டு. ஆனால் தேவனே, நீர் எங்களை சரிப்படுத்தி, சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்துகிறவர். நன்றி சொல்லுகிறோம். இந்த வேலையை நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. வேதத்தின் மகத்துவங்களை எங்களுக்கு காண்பீங்கப்பா. புரியும் வகையில எங்களோடு கூட ஒரு அரை மணி நேரம் இந்த சமூகத்தில் இந்த உறங்குவதற்கு முன் உன்னதரோடு ஒரு விசுவாச பயணத்திலே நாங்கள் செல்ல நீர் எங்களோடு கூட இடைப்படும். நீர் பேச நாங்கள் கேட்கிறோம். எங்கள் வாயின் வார்த்தைகள், இருதயத்தின் தியானங்களும் உம்முடைய சமூகத்துக்கு முன்பாக இந்த வேளையிலே பிரியமாய் அமைவதாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமென்.
கர்த்தர் ரொம்ப ரொம்ப நல்லவர். ஆமென்.
ஒரு பாடலை பாடலாம். ஒரு 3 சரணங்கள். என்னை ஆனந்த தைலத்தால் அபிஷேகம் செய்திட்ட ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே பாடலாம். என்னை ஆனந்த தைலத்தால் அபிஷேகம் செய்திட்ட ஆவியானவரே, என்னை ஆனந்த தைலத்தால் அபிஷேகம் செய்திட்ட ஆவியானவரே, ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, என்னை ஆனந்த தைலத்தால் அபிஷேகம் செய்திட்ட ஆவியானவரே. வறண்ட நிலங்கள் வயல்வெளியாகட்டும் ஆவியானவரே. ஆமென். வறண்ட நிலங்கள் வயல்வெளியாகட்டும் ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, என்னை ஆனந்த தைலத்தால் அபிஷேகம் செய்திட்ட ஆவியானவரே. உலர்ந்த எலும்புகள் உயிரோடு எழும்பட்டும் ஆவியானவரே, உலர்ந்த எலும்புகள் உயிரோடு எழும்பட்டும் ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, என்னை ஆனந்த தைலத்தால் அபிஷேகம் செய்திட்ட ஆவியானவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த கல்வாரி சிலுவைக்கு தன்னை ஒப்பு கொடுத்து அவர் போய்கொண்டிருக்கிற வேளையிலே அந்த எருசலேம் மக்களை பார்த்து, எனக்காக அழாமல் இந்த நாளிலாகிலும் உன் சமாதானத்துக்கு ஏற்றவைகளை நீ அறிந்திருந்தாயானால் நலமாயிருக்கும். இந்த நாளிலாகிலும் உன் சமாதானத்துக்கு ஏற்றவைகளை நீ அறிந்திருக்க வேண்டும். ஆண்டவரே, எங்களுக்கு சமாதானமான வழியை நீர் காண்பியும். அதை அறிந்து கொள்ளுகிற பிரகாசமுள்ள மனக்கண்கள் உண்டாகட்டும். நீர் பேச நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.
ஆமென்.
நாம் தொடர்பதனையாக மத்தேயு நற்செய்தி நூலை நாம் பார்த்து வருகிறோம். வாசிக்கலாம்.
மனம் திரும்புதலுக்கென்று நான் ஜலத்தினாலே உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன்.
மனம் திரும்புவதற்கென்று நான் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன்.
எனக்கு பின் வருகிறவரோ என்னிலும் வல்லவராய் இருக்கிறார்.
எனக்கு பின் வருகிறவரோ என்னிலும் வல்லவராக இருக்கிறார்.
அவருடைய பாதரட்சைகளை சுமக்கிறதற்கு நான் பாத்திரன் அல்ல.
அல்ல,
அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும்
பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் ஞானஸ்நானம் கொடுப்பார்.
உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார்.
தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம் தான் நிரந்தரமானது. உலகத்துல நிறைய பேரு கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கிறதும் கொடுத்திருக்கிற காரியங்களும் நமக்கு நிரந்தரமான சந்தோஷத்தை சமாதானத்தை உண்டாக்காது. ஆனால் என்றென்றைக்கும் மாறாத, என்றென்றைக்கும் மறைக்க முடியாத, என்றென்றைக்கும் அந்த மாறாத ஒரு நிலையில் இருக்கிற தேவ அன்பு, தேவனால் பெறுகிற அந்த ஆசீர்வாதங்கள் ஒரு மனிதனுக்கு ஐஸ்வர்யத்தை தரும். அதனோடு கூட என்ன இல்லை, வேதனை இல்லாத ஆசீர்வாதம். உலகத்துல நிறைய பிரயாசப்பட்டு நாம் காரியங்களை செய்கிறோம், அதற்கேற்ற பலனை அனுபவிக்கிறோம். ஆனால் அதனுடைய முடிவு, ஒருவனுடைய வழிகள் கடவுளுக்கு பிரியமாய் இருந்தால் அவன் சத்துருக்கள் கூட சமாதானமாக செய்கிற தேவன், ஒருவனுடைய வழிகள் தனக்கு பிரியமாய் இருக்கும் பொழுது அதனுடைய முடிவோ மரண வழிகள் என்று நீதிமொழிகளில் வாசிக்கிறோம். அப்ப நம்முடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமா? நாம் செய்கிற செயல்கள் தேவன் பரிசுத்த ஆவியானவரை கொடுக்கப்பட்டதை நோக்கும் அவர் மூலமாய் நாம் இந்த உலகத்திலே ஆசீர்வாதமாய் வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் அவருடைய சத்தம் கேட்டு அவருடைய சித்தம் செய்கின்ற ஒரு அனுபவம் நமக்கு மிக மிக அவசியம். எப்படி சத்தம் கேட்பது, சித்தம் செய்வது? அவருடைய வார்த்தையில் இருக்கிறது அவருடைய சத்தம். ஒரு சிலருக்கு நேரடியாகவும் தேவன் காட்சி மூலமாகவும் தரிசனத்தின் மூலமாகவும், பழைய உடன்படிக்கையில தீர்க்கதரிசிகளுக்கு எல்லாம் சொப்பனத்தின் மூலம் வெளிப்படுத்துவார். தரிசனத்தின் மூலமா அவர்களோடு கூட பேசுவார். அப்படித்தான் மோசே கிட்ட முகமுகமாய் பேசி இருக்கிறார், தாவீதோடு கூட பேசியிருக்கிறார், யோசேப்போடு கூட கர்த்தர் ஆவியானவர் இருந்தார். இப்படி ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் இருந்த நாட்கள் காலங்களை காட்டிலும் இன்றைக்கு புதிய உடன்படிக்கையில இயேசு கிறிஸ்து மூலமாய் நமக்கு பிதாவினிடத்திலிருந்து புறப்பட்டவரும் அந்த பரலோகத்திலிருந்து புறப்பட்டவர் பிதாவினிடத்தில் அனுப்பப்பட்டவருமாகிய பரிசுத்த ஆவியை தேவன் நமக்கு தந்திருப்பது மிக மிக உன்னதமான ஒரு திட்டம். அது இன்றைக்கு வார்த்தை இருக்கிறது, ஆவி இருக்கிறதா? வார்த்தையும் ஆவியானவரும் இணையும் பொழுது மாத்திரமே ஒரு பெரிய காரியங்களை செய்ய முடியும். நான் ஏற்கனவே நாம் பேசியிருக்கிறோம். ஆதியாகமம் முதல் 3 வசனங்களிலே, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியை சிருஷ்டித்தார். எப்படி சிருஷ்டித்தார், எப்படி உருவாக்கினார், எப்படி ஆசீர்வாதம் வருகிறது, எப்படி ஒரு காரியங்கள் நடைபெறுகிறது அப்படின்னா அது ஒரு பிரின்சிபல். ஸ்டார்டிங்லேயே ஒரு 3 வசனத்திலே நாம் கற்றுக்கொள்ள முடியும். வாசிங்க, ஆதியாகமம் 1:1, 2, 3.
ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார்.
ஆதியிலே உங்க பேரை போட்டுக்குங்க.
தேவன்
நீங்கள்
வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தோம்.
வானம் இல்ல, வானமே கேள் பூமியை செவிகொடு அப்படின்னு என்ன? மனுஷன் பார்த்து தான் பேச. பூமியில வாழ்ற உங்களை பார்த்து எருசலேமே யூதாவின் குடிகளே, ஏசாயாவுல முதல் வசனத்துல வானமே கேள் பூமியை செவிகொடு, கர்த்தர் பேசுகிறார். அப்ப நீங்க யாரு? இன்னைக்கு நீங்க பேசுறீங்க. அப்ப வானமே, வானத்தை பார்த்தோம், பூமியை பார்த்தோம், பூமியில் உள்ள சகல காரியங்களை பார்த்தோம், நீங்கள் பேச அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்ப நம்ம எப்படி பேசணும்?
கர்த்தர் பேசுகிறார். வானங்களே கேளுங்கள், பூமியை செவி கொடுங்கள்.
ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமி சிருஷ்டித்தார். எப்படி அவர் உருவாக்கினார், எப்படி சிருஷ்டித்தார், எப்படி ஆசீர்வாதங்கள் வெளிப்பட்டது அப்படின்னா, ரெண்டாவது வசனம்,
பூமியானது ஒழுங்கின்மையும்
பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது.
வெறுமையுமாய் இருந்தது.
இன்னைக்கு எல்லாருக்குள்ளயும் நிறைவு கிடையாது, வெறுமை நிறைய இருக்குது, பிரச்சனை நிறைய இருக்குது. அப்ப என்னங்க பண்ணலாம்? ஒழுங்கு இல்லாம இருக்குது, சொன்னாலும் கேட்க மாட்டேது, சுய புத்தியும் இல்லை, சொந்த புத்தியும் இல்லை, இருமனமா இருக்குது, டபுள் மைண்டட் ஆகுது.
ஒழுங்கின்மை இல்லை, வெறுமையா இருக்கு, இருள் சூழ்ந்திருக்கு,
யாரையா நம்பி, அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையா, புருஷனை நம்பி அரசனை கைவிட்ட கதையா, நீங்க நிறைய விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில நம்ம அனுபவிக்கிறோம். காரணம் என்னங்க தெரியலங்க, அது ஒழுங்கின்மையுமாய் இருந்தது. அடுத்த வசனம், ஆழத்தின் மேல் இருள் இருந்தது.
ஆழத்தின் மேல் இருள் இருந்தது.
உங்க வாழ்க்கையை சுற்றி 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 பார்க்கும் பொழுது பிரச்சனை, கஷ்டங்கள், பாரங்கள், தேவைகள், இருள் இருளாகவே இருக்கிறது.
தேவ ஆவியானவர்
இப்பொழுது அதை எப்படி மாற்றுகிறார்? தேவ ஆவியானவர் அங்கே இருக்கிறார்.
ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார்.
அசைவாடி கொண்டிருக்கிற நிலை ரொம்ப முக்கியங்க. அசைவாடுதல் அப்படின்னா மயில் அசைவாடும், வேற என்ன அசைவாடும்? ஒரு பறவை, பருந்தெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல அசைவாடும். என்ன? அந்த இரையை கவர்ந்து இழுப்பதற்காக. வேற என்ன அசைவாடும்? நீங்க தாங்க அசைவாடுங்க. ஆவியானவர் உங்களுக்குள் இருந்தால் அதை நிதானித்து பார்க்கிற ஒரு அனுபவம், வேற ஒண்ணும் இல்ல, கவனிக்கிறது. அதாவது அசைவாடி. இஸ்ரவேல் மக்களை ஆண்டவர் பயில் காட்டி அழைத்தாராம். பயில் காட்டினா ஆசை, பயில் காட்டி அப்படின்னா சிலதை காட்டி காட்டி இங்க வா இங்க வா இங்க வா.
பயிற்சி வித்து.
சில பாத்தீங்கன்னா சில சில கன்னிகள்ல விழுதுன்னா அதுக்கு பிடிச்ச மாதிரி செய்யும் போது டக்குன்னு அங்க வந்து உட்காருங்க பாருங்க. அது மாதிரி நாம் ஆவியானவருடைய அசைவாடுதலிலே நாம் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும்.
இது சாதாரணமா வர்றது கிடையாதுங்க. சிலருக்கு பேண்ட் அடிச்சா வருது, சிலருக்கு பாட்டு பாடினா வருது,
சிலருக்கு பைசா இருந்தா சந்தோஷம்.
சிலருக்கு பணம் இருந்தா அப்படியே அபிஷேகத்துல தான் நிப்பாங்க. ஆவியானவர் இருந்தால் நிதானமாய் அசைவாடுகிற ஒரு நிலை. இப்பொழுது என்ன இருக்கிறது? இங்கே பூமியிலே தேவன் இருக்கிறார். பூமி ஒழுங்கின்மையா இருக்கிறது, வெறுமையாக இருக்கிறது. இப்பொழுது எல்லா சுற்றிலும் இருளும் இருக்கிறது. ஆழத்துல பார்த்தா ஒரு இருளா இருக்குது. இப்போ வெளிச்சமா மாறணும், இப்போ சமமா மாறணும், இப்ப நல்லா மாறணும், அது நன்றா இருக்கணும், நம்முடைய பார்வைக்கு அது ஆசீர்வாதமா இருக்கணும். இப்ப தேவன் என்ன செய்கிறார்? அவருடைய செயலை இங்கே நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். என்ன செய்கிறார்?
வெளிச்சம் உண்டாக கடவுது என்றார்.
தேவன் ஆவியானவர் இருக்கிறார். அசைவாடுகிற நிலை ஆவியானவருடைய நிலை. தேவன் பூமியை சிருஷ்டிக்கிற ஒரு தன்மையில பிதா இருக்கிறார். இப்பொழுது குமாரனாகிய ஆண்டவர், வார்த்தையாகிய தேவன், பிதாவோடு கூட இருந்த செல்ல பிள்ளையா இருந்த தேவனை வார்த்தையா இருந்தவர் இப்பொழுது இங்கே அவர் இருக்கிறதை நாம் அங்கு பார்க்கிறோம். தேவன் என்ன சொன்னார்?
வெளிச்சம் உண்டாக கடவுது என்றார்.
வெளிச்சம் உண்டாக கடவுது என்று பேசினார்.
வெளிச்சம் உண்டாயிற்று.
வெளிச்சம் உண்டாயிடுச்சு. நீங்க பேசுற காரியங்கள் என்னத்தை பேசினாரு?
வெளிச்சம்.
வெளிச்சத்தை தான் பேசினார். நம்ம என்ன பேசுறோம்? பிரச்சனையை பேசுறோம். நம்ம என்ன பேசுறோம்?
பிரச்சனை.
கஷ்டத்தை பேசுறோம். நம்ம என்ன பேசுறோம்? இல்லாததை பேசுறோம். நீங்க என்ன பேசுறீங்களோ அது உங்க மனசு நினைக்குமா? ஆஹா, இவங்க இதுதான் நினைக்கிறாங்க, இப்படிதான் பேசுறது இவங்களுக்கு பிடிக்கும் போல. ஒருத்தர் ஒருத்தர் திட்டிகிட்டே இருப்பாங்க பொழுது, ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்லிட்டே இருப்பாங்க பொழுது, இது ரொம்ப இவங்களுக்கு பிடிக்கும் போல அப்படின்னு சொல்லி உங்க மனசே உங்கள் மனதை உங்கள் சரீரத்தை ஆள ஆரம்பிக்கும். இது விரும்புகிறதுனாலே அதை இந்த பிரபஞ்சமோ எல்லாமே உங்களுக்கு அலைனாகுது. என்னங்க சொல்றீங்க? ஆமாங்க, இது ஒரு பெரிய ரகசியம். தேவன் சொன்னா, நீ என்ன நினைக்கிறப்பா, விசுவாசிப்பா, நான் கூட இருக்கிறேன், பயப்படாதப்பா. பயம் வந்துருது. பயம் வந்துட்டா சந்தேகம் வந்துருங்க. சந்தேகம் வந்துட்டா எல்லாமே தோல்வியா மாறும். இதுல மாற்றமே கிடையாது. அப்போ ஆவியானவருடைய அசைவாடுகிற நிலையை நான் இங்கே உணர்த்துகிறேன். ஏனென்றால் தேவன் சொன்னார், பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலன் அடைவீர்கள். நாம் பார்த்திருக்கிறோம். இன்னைக்கு பலப்பட முடியல. அங்கே அசைவாடுகிற நிலையை குறித்து நாம் கொஞ்சம் சற்று நீங்க நிதானித்து பொறுமையை யோசிங்க. அசைவாடுதல்னா என்ன தெரியுமா? கொஞ்சம் அமைதியா நில்லுமான்னு அர்த்தம், கவனிமான்னு அர்த்தம். நில், கவனி, செல்.
கவனிச்செல்.
இன்னைக்கு நம்ம நிக்கிறோம், கவனிக்கிறது இல்ல, அப்படியே ஓடிட்டே இருக்கிறது வாழ்க்கையில. ஆவியானவருடைய நிலை என்னன்னா, ஒரு அமைதியான அந்த அபிஷேக நிலை, அந்த வல்லமை உணர்கிறதாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த தடபட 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 கிடையாது. அந்த அசைவாடுகிற நிலை ரொம்ப முக்கியம். கழுகு தன் கூட்டை கலைத்து தன் சட்டைகளின் மேல் என்ன பண்ணுவோம்? அது தூக்கி போட்டு பறக்க விட்டுட்டு கீழே வந்து அதை தாங்கும். அப்படியே அசைவாடிட்டு நிற்கும் ஒரு இடத்துல, நேரா வந்து அது மேல விழும். அதுக்குள்ளேயே அதுக்கு பறக்க கத்துக்க வச்சுங்களேன்.
இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்? அந்த அசைவாடுகிற நிலை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆவியானுடைய அசைவாடுதல் எல்லாருக்குள்ள இருக்குது, நம்ம கவனிக்கிறதே கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம தேவன் பேசின மாதிரி நம்ம பேசணும். என்ன பேசணும்? வெளிச்சத்தை மட்டும் தான் பேசணும். வெளிச்சத்தை பேசுங்க, உங்க வாழ்க்கையில வெளிச்சம் வரும். எந்த மனிதனையும் பிரகாசிப்பிக்கின்ற மெய்யான ஒளி அவர் மாத்திரம்தான். ஒரு சம்பவத்தை நம்ம ஆவியானவரால் ஆளுகை செய்கின்ற ஒரு சம்பவத்தை நீங்க நம்ம பார்க்க போறோம். அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம் 17வது வசனம் வாசிங்க.
அவர்கள் மேல் கைகளை வைத்தார். அவர்கள் மேல் கைகளை வைத்தார்கள். அப்பொழுது அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றார்கள்.
மேல் வசனம் பாருங்க. பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொள்ளும்படி அவர்களுக்காக ஜெபம் பண்ணி அவர்கள் மேல் கைகளை வைத்தார்கள். அப்பொழுது அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றார்கள். நான் ஏற்கனவே சொன்னேன், நிறைவு பெறுதல், அபிஷேகம், நிரப்பப்படுதல், முத்திரைப்படப்படுதல், இதெல்லாம் ஒரு அடையாளங்களாக ஆவியானவருடைய ஆளுகையை குறிக்கிறதாக வேதத்திலே வசனங்களை பார்க்கிறோம். இங்கே பார்க்கும்போது ஒரு சம்பவம், ஸ்தேவான் மரணத்தை குறித்து நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஸ்தேவான் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு அவர்கள் துக்கம் கொண்டாடின பிறகு அங்கிருந்து அப்போஸ்தலர் எல்லாம் சிதறடிக்கப்பட்டு எருசலேமுக்குள்ளே பிரவேசிக்கிறார்கள். எருசலேமை சுற்றியுள்ள எல்லா வீடுகளையும் இந்த சவுல் என்பவன் கொலை செய்து கொண்டிருக்கிறான். சிலரை பிடித்து சபையை பாழாக்கி கொண்டிருக்கிறான். அந்த பாழாக்குகிற நேரத்திலே நடந்த ஒரு மிக முக்கியமான விஷயம், எப்படி பிரச்சனையை மேற்கொண்டது அப்படின்றத மட்டும், ஒரு ஆளை வச்சு என்னெல்லாம் பண்ணி இருக்கிறான்றதை மட்டும் இதுல பார்க்கிறோம். தெய்வ பக்தியுள்ள மனுஷர் ஸ்தேவானை எடுத்து அடக்கம் பண்ணி துக்கம் கொண்டாடினார்கள். சிதறி போனவர்கள் எங்கும் தெரிந்து சுவிசேஷ வசனத்தை பிரசங்கித்தார்கள். அப்பொழுது பிலிப் என்பவன் சமாரியாவில் ஒரு பட்டணத்திற்கு போய் அவர்கள் அங்குள்ளவர்களுக்கு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்தான். இப்ப பிலிப்பினுடைய ஆளுகை, அந்த ஆவியானவருடைய நடத்துதல் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. சமாரியாவில் உள்ள ஒரு பட்டணத்திற்கு போனான். சமாரியா என்பது தேவனுடைய தெரிந்து கொள்ளப்பட்ட ஸ்தானம் அல்ல, புறஜாதிகள் வாழுகிற இடம் சமாரியா. மேய்ப்பர்கள் நிறைந்தது. மேய்ப்பர்களை அற்பமாய் எண்ணுவார்கள், கீழ்த்தரமாக நினைப்பார்கள். அப்படிப்பட்ட ஜனங்கள் நிறைந்த ஒரு இடத்துல போற சமாரியாவிலே அங்கே கர்த்தர் இயேசு கிறிஸ்து குறித்து அவன் பிரசங்கம் கேட்கிறான், பேசிக் கொண்டிருக்கிறான். பிலிப்பு செய்த அதிசயங்களையும் ஜனங்கள் கேள்விப்பட்டு கண்டு அவனால் சொல்லப்பட்டவைகளை ஒருமனப்பட்டு கவனித்தார்கள். 6வது வசனம், 6வது வசனம் பாருங்க, 8:6.
ஒருமனப்பட்டு கவனித்தார்கள்.
இந்த ஒரு கேரக்டர் இருந்ததுன்னா நீங்க பெரிய ஆளுங்க. ஆவியானவர் வரும் பொழுது நீங்க மட்டும் இல்ல, கேட்கிறவங்களையும் நீங்க அமைதியாய் கவனிக்க செய்ய முடியும். நான் ஒரு சில இடத்துல எல்லாம் பார்த்திருக்கிறேன், இந்த அடாவடியா கேட்கிற இடங்களும் இருக்குது.
ஒரு சில இடத்துல பாத்தீங்கன்னா 1 மணி நேரம் கூட பேசியிருந்தா அட்டென்ஷன்ல நின்று கேட்டிருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. அங்கே ஆவியானவருடைய ஆளுகை இருக்கும் பொழுது மற்றவர்களும் அவருடைய ஆளுகைக்குள்ளே வருவார்கள் என்பதை இந்த வேத வசனத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ள முடியும். அங்கே ஒருமனப்பட்டு அவர்கள் கவனித்தார்கள். அநேகரில் இருந்த அசுத்தாவிகள் மிகுந்த சத்தத்தோட,
மிகுந்த சத்தத்தோடு கூப்பிட்டு அவர்களை விட்டு புறப்பட்டது.
பெரிய பந்தாலாம் ஒண்ணுமே பண்ணலங்க. அங்க போயிட்டு கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறாரு, நல்ல செய்தியை அறிவிக்கிறாரு, நற்செய்தி அறிவிக்கிறாரு. இப்ப என்ன, முதல்ல பிசாசுகள்லாம் அசுத்த ஆவிகள் மிகுந்த சத்தத்தோட
கூப்பிட்டு அவர்களை விட்டு புறப்பட்டது.
வெளியே போயிடுச்சு. நம்ம பிசாசு கிட்ட போய் சண்டை போட்டுன்னு இருப்போம். அது அது நம்ம இந்த நம்ம வேலையை நம்ம செய்யும்போது அது வேலையை அது வேலையை ஓடிடுங்க, இருக்காதுங்க. எங்க ஒரு இடத்துல 2 ஆள்லாம் இருக்க முடியாது. தேவன் இருக்கிற இடத்துல பிசாசுக்கு இடமே கிடையாது. அப்புறம்
அநேக திமிர்வாதக்காரரும் சப்பானிகளும் குணமாக்கப்பட்டார்கள்.
நிறைய திமிர்வாதம் இருக்குதுங்க. திமிர்வாதம், சப்பானி, குறப்பிரசவம்,
அந்த பட்டணத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று.
இவர்கள் எல்லாம் குணமாக்கப்பட்டார்கள் பாருங்க. இதான் அப்போஸ்தலருடைய அடையாளங்கள். அப்போஸ்தலர்கள் அப்படின்னாலே இப்படி இதெல்லாம் நடக்கும் பாருங்க. நீ நிறைய பேர் சொல்லி நான் அப்போஸ்தலர், நான் அப்போஸ்தலர், சுகமாக்குற, அதிசயம் பண்ற இந்த காரியங்கள்லாம் நடக்கும் இருந்தார்கள். அப்பொழுது அந்த பட்டணத்தில என்ன ஆச்சு?
மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று.
மிகுந்த சந்தோஷம் உண்டா. அப்ப மிகுந்த சந்தோஷம் உங்க வாழ்க்கையில வரணும்னா நீங்க கவனிக்கணும், ஆவியானவருடைய ஆளுகைக்கு நம்ம விட்டு கொடுக்கணும். அப்ப என்ன பண்றான் அந்த ஊர்ல, இது நான் பேசிடுறேன், நிறைய வசனங்கள் பேசிட்டு அப்படியே போனா லேட் ஆகும்.
சீமோன் என்று பெயர்.
சீமோன் என்கிற ஒரு மாய வித்தைக்காரன் அங்க இருக்கிறான். இந்த பிலிப்பு செய்கிற அற்புத அடையாளங்கள்லாம் கவனிக்கிறான். இதுக்கு முன்னாடி அந்த ஊர்ல ஜனங்கள்லாம் என்ன பண்ணாங்க, இந்த சீமோனை வந்து மிகப்பெரிய வல்லமை இல்லை, இது கடவுள் தான் பண்றாரு, கடவுளுடைய சக்தி இவர்கிட்ட இருக்குது, மிகப்பெரிய அந்த ஒரு வசனம் பண்ண வாசித்து இல்லாமா,
தேவனுடைய பெரிதான சக்தி இவன்தான் என்று எண்ணி
தேவனுடைய பெரிதான சக்தி இவன் தான் என்று எண்ணி
சிறியோரும் பெரியோரும் யாவரும் அவனுக்கு செவி கொடுத்து வந்தார்கள்.
சிறியோரும் பெரியோரும் யாவரும் அவனுக்கு செவி கொடுத்து வந்தார்கள். நீங்க நிறைய பேர் அப்படிதான், கடவுள் அவங்க வேல்யூ பண்ணி நம்ம நிறைய காரியங்களை செய்யறோம்.
அவன் அநேக காலமாய் தன்னுடைய மாய வித்தைகளினாலே அவர்களை பிரமிக்க பண்ணினதினால்
ஒரு நாள் 2 நாள் கிடையாதுங்க, அநேக காலம், அநேக காலம். இன்னைக்கு கூட அநேக அநேக பிரச்சனை, அநேக காலங்களா நம்ம மாட்டிக்கொண்டு தவிக்கிறோம். தேவன் வழிகளை திறக்க வல்லவர், உங்க வாழ்க்கை சுற்றிலும் முற்றிலும் மாற்றி போட வல்லவர். அவரை மட்டும் நீங்க நம்பினா போதும். உன் தேவனை நம்பிக்கொண்டிரு அப்படின்னா கண்டினியூஷன் அது. அதாவது இன்னைக்கு ஒரு நாள் நம்புறது, நாளைக்கு நம்புறது அப்படிலாம் கிடையாது. நான் நம்பிட்டேங்க, அவர் தாங்க. யாருன்னா என்னென்ன செஞ்சுட்டு போட்டாங்க, அவர் செய்வாருங்க எனக்கு. உங்க மூலியமா செய்யணும்னா செய்யட்டங்க, இல்லைன்னா வேணாங்க, அவ்வளவுதாங்க. இங்க பாக்குறோம், அவருக்கு செவி கொடுத்து வந்தார்கள், அங்கே மதித்து வந்தார்கள். அப்போது அவன் சொன்னா, இவனும் இந்த பிலிப்புனுடைய பிரசங்கத்தை கேட்டு போயிட்டு அவனுக்கு டீச்சர்லாம் பண்ணல. பிலிப்பு ஆனா என்ன பண்ணிட்டான், மனம் மாறிட்டான். என்னால கூட இதெல்லாம் பண்ண முடியலையா, எப்படியா இதெல்லாம் நடக்குது, அப்ப உண்மையான கடவுள் இவர்தான்யா, என்னுடைய மாயம் வித்தை எல்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்லி அவன் ஞானசானம் எடுத்துட்டான். அன்னைக்கு விசுவாசித்த போது புருஷ ஸ்திரீகளும் என்ன பண்ணாங்க, ஞானசானம் பெற்றார்கள். பிலிப்பினுடைய பிரசங்கம். இன்னைக்கு எத்தனை பிரசங்கம் பண்றோம், யாருமே மனம் திரும்பின மாதிரியும் தெரியல, ஞானசானம் எடுத்த மாதிரியும் தெரியல. அப்ப கொஞ்சம் ஏதோ எங்கேயோ இருக்குது, கொஞ்சம் அதெல்லாம் கரெக்ட் பண்ணணும் நம்ம, வேற ஒண்ணும் இல்லை. அப்பொழுது சீமோன் விசுவாசித்து ஞானசானம் பெற்று பிலிப்பை பற்றி கொண்டு அவனால் நடந்த அடையாளங்களை பெரிய அற்புதங்களை கண்டு பிரமித்தான். உங்களை பார்த்தால பிரமிப்பு உண்டாகணும் மற்றவங்களுக்கு. சும்மா வாயில பேசுறது இல்லை, வடை சுடுறது இல்லை, செயல்கள். இவங்க வந்தாங்கன்னா இது நடக்குதியா, இவங்க இருந்தாதான் நடக்குதியா, அந்த அப்படிப்பட்ட ஒரு பிரமிக்கணுங்க எல்லாரும். அன்னைக்கு இயேசு கிறிஸ்துவ பார்த்து அன்னைக்கு சொன்னாங்க, இவரை குறித்து இடறல் அடைந்தார்கள். அவர் பேசுறது, இவன் தச்சன் மகன் அல்லவா? அந்த சப்ஜெக்ட் நான் அப்புறம் எடுத்து உங்க காட்டேன். இவன் தச்சன் மகன் அல்லவா? மரியாள் இவன் கூட பிறந்த சகோதரன் இங்க இருக்கிறாங்களே, எப்படி இவன் மூலமா இது நடக்கிறது? அவர்கள் இடரல் அடைந்தார்கள். இன்னைக்கு நிறைய பேர் இடறாங்க நம்மளை பார்த்தா. நம்ம அவங்கள பார்த்து ஐயோ இடறக்கூடாது, மற்றவங்களை பார்த்து யாரையும் இடறாதீங்க. நம்மை பிரமிக்கத்தக்கதான ஆசீர்வாதங்களால் நிரப்ப வல்லவர் ஆவியானவருடைய ஆளுகைக்கு உங்களை விட்டுக் கொடுங்க. பிரமித்தார்கள். அதுக்கப்புறம் சமாரிய தேவவசனத்தை ஏற்றுக்கொண்டதை
சமாரியர் தேவவசனத்தை ஏற்றுக்கொண்டு எருசலேமில் உள்ள அப்போஸ்தலர்கள் கேள்விப்பட்டு
இப்போ அங்கிருந்து கேள்விப்பட்டு பேதுரு யோவானும் அங்கிருந்து வர்றாங்க.
பேதுரு யோவானையும் அவரிடத்தில் அனுப்பினார்கள்.
இங்க வந்து பாக்குறாங்க, சபையில பாத்தீங்கன்னா ஒரு கூட்டம் இருக்குது. அது பரிசுத்த ஆவியை பெறாம ஞானஸ்நானம் மட்டும் பெற்று இருக்குது. அங்க பாக்குறாங்க. அவர்கள் மேல் அவர்களை கைகளை வைத்தார்கள். அப்பொழுது அதுதான் வசனம், பரிசுத்த ஆவியை பெற்றார்கள்.
இவர் வந்தபொழுது அவர்கள் ஒருவனும் பரிசுத்த ஆவியை பெறாமல் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திலும் ஞானஸ்நானத்தை மாத்திரம் பெற்றிருந்தவர்களை கண்டு
இதை பார்த்த உடனே இவனுக்கு ரொம்ப மாயவித்தைக்காரன்ல இருந்தாலும் ரொம்ப நாள் அநேக நாள் ஏமாத்திட்டு இருந்தான்ல, பிரமிக்க செஞ்சான்ல எல்லாரையும்.
அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொள்வார்கள் என்றார்கள்.
அதனால இவன் என்ன பண்றான், இப்போ இந்த பேதுரு யோவான் கிட்ட வந்து கேக்குறான், ஐயா என்ன ஐயா நீ கையை வச்சா அவன் பவர்ல ஆடுறான், நான் என்னென்னவோ மந்திரம் படிச்சு என்னென்னவோ பண்ணி தானே செய்வேன் சில விஷயம்லாம், இது ஆட்டோமேட்டிக்கா அது நடக்குதே, அது எனக்கு அந்த வரம் கிடைச்சா நல்லா இருக்குமே. இது ஆக்சுவலா வந்து அவன் ஞானசானம் பெற்றவன் அத்தனை பேருக்கும் ஆவியானவருடைய ஆளுகை உண்டு. நம்ம நிறைய பேர் நினைக்கிறோம், அந்த ஐயா கையை வச்சா எனக்கு வராதா? ஏங்க நீங்க நீங்க உங்க உரிமை அது. என் நாமத்தில் என்ன கேட்டாலும் என்ற வசனத்துல கேட்கிறவனுக்கு கொடுக்கிறது தாங்க ஆவி. நீங்க கேட்காம நீங்க ரிசீவ் பண்ணாம உங்களுக்குள்ள ஆளுகை செய்ய மாட்டாரு. முத்திரை போடும் பொழுது நீங்க ஏற்றுக்கொள்ளும் போது உங்களுக்குள்ள வராரு. அவர் ஆளுவதற்கு விட்டு கொடுக்கணும். ஒவ்வொரு நாளும் துக்கப்பட்டு இருக்கிறாரு. பேதுரு புஸ்தகத்துல எழுதுனீங்கன்னா தெரியும். பாத்தீங்கன்னா உங்களுக்குள் இருக்கிற ஆவியானவரை நீங்கள் துக்கப்படுத்தாதிருங்கள். இன்னும் சிலுவையில் அடித்துக் கொண்டிருக்கிறோம் நிறைய பேர். அவரை மறுபடியும் மறுபடியும் சிலுவையில் அறைந்து கொண்டிருக்கிற அனுபவம் அல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை. இங்க சொல்றாரு, அவங்க கேக்குறாங்க, சரி எனக்கு இந்த வல்லமை எனக்கு கொடுங்கன்னு சொல்லி ஒரு பணத்தை கொடுக்க ஆரம்பிக்கிறான். அப்பதான் சொல்றாரு, அவர் சொன்ன செயல் ரொம்ப முக்கியம். இதுல நம்ம நிறைய பேர் இருக்கணுன்றதுக்காக நான் அந்த வசனம் வாசிக்கிறேன்.
பேதுரு அவனை நோக்கி, தேவனுடைய வரத்தை பணத்தினாலே சம்பாதித்துக் கொள்ளலாம் என்று
தேவனுடைய வரம் காசு இல்லாம கிடைக்கிறது. நல்லா புரிஞ்சுங்க. தேவனுடைய வரத்தை பணத்தினால் சம்பாதிக்கலாம் என்று நினைக்கிறாயா?
உன் பணம் உன்னோடு கூட நாசமாய் போகக்கடவது.
இன்னைக்கு உன் நினைப்பு தான் பொழப்பு கிடைக்குது. பணம் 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 பணம், என்னையா பண்ண போற? பணம் எல்லாவற்றுக்கும் உதவும். பணத்தை வச்சுட்டு தேவனுடைய வரத்தை நீ வாங்க முடியாது. அப்ப இங்க சொல்றாரு, உன் பணத்தை கொடுத்து நீ தேவனுடைய வரத்தை வாங்கலாம் என்று நினைக்கிறாயா? ஒரு காலம் அன்பை காசு கொடுத்து வாங்க முடியாதுங்க.
நீ
அன்பு இலவசமாய் எந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் வருதுதாங்க அன்பு. அப்பதான் இங்க சொல்றாரு அடுத்தது, பேதுரு அவனை நோக்கி, உன் இருதயம்
தேவனுக்கு முன்பாக செம்மையா இல்லாதபடியால் செம்மையா இல்லை.
கடவுளுக்கு முன்னாடி என்ன ஆயிடுச்சு? உன் இருதயம் நல்லா இல்லையா, செம்மையா இல்ல.
இந்த விஷயத்தில் உனக்கு பங்கும் இல்லை, பாகமும் இல்லை.
அப்போ தேவனுடைய அந்த ஆசீர்வாதத்துல உனக்கு அவருக்கும் பங்கே கிடையாது.
பங்கு இல்லை, பாகம் இல்லை.
நிறைய விஷயங்கள் நடக்காம இருக்குது. காரணம் என்ன தெரியுமா? பங்கு இல்ல.
துர்க்குணம்,
நீ நினைக்கிற உன் புத்தி இல்ல, நினைக்கிற தவறான எண்ணங்கள், துர்க்குணம்.
உன் துர்க்குணம்,
அடுத்த வசனத்துல பாருங்க, ஆகையால் நீ உன் துர்க்குணத்தை விட்டு மனம் திரும்பி ஒரு வேளை வேண்டிக்கமா,
துர்க்குணத்தை விட்டு மனம் திரும்பி தேவனை நோக்கி வேண்டிக்கொள். உன் இருதயத்தின் எண்ணம் உனக்கு மன்னிக்கப்படலாம், மன்னிக்கப்படலாம்.
உன் இருதயத்தின் எண்ணம் உனக்கு மன்னிக்கப்படலாம்.
நீ கசப்பான பிச்சியிலும் பாவக்கட்டியிலும் அகப்பட்டு இருக்கிறதாய் காண்கிறேன் என்றார்.
உடனே அவன் பாருங்க, அவன் பெரிய மாயவிதை தான், அவன் பெரிய ஆளுதான், பணத்தை கொடுத்து வாங்கிடலாம் நினைச்சான்னா தப்பான இதுதான், எல்லாரும் நினைக்கிற நினைப்பு தான். ஆனா அடுத்தது அவன் இறங்கி போறான் பாருங்க அடுத்த வசனத்துல. அதற்கு சீமோன், நீங்கள் சொன்ன காரியத்தில் ஒன்றும் எனக்கு நேரிடாதபடிக்கு எனக்காக கர்த்தரிடத்திலே வேண்டிக் கொள்ளுங்கள்.
எனக்காக கர்த்தரை வேண்டிக் கொள்ளுங்கள்,
இன்றைக்கு அன்புக்குரியவர்களே, நீங்களும் தேவனிடத்தில் முழுவதுமாக வேண்டிக் கொள்ளும்போது உங்கள் சூழ்நிலைகள் மாற்றப்படுகிறது.
வேண்டிக் கொள்ளுங்கள். மாற்றப்படுகிறது.
கைகளை வைக்கும் பொழுது ஆவியானவர் இடைப்பட்டார். அவருடைய செயல்பாடுகளை நாம் பார்த்தோம்.
ஆமென்.
நம்முடைய குணங்கள், நம்முடைய சிந்தனைகள், நினைப்பு மிக மிக முக்கியம் என்பதை அறிந்து ஆவியானவருடைய ஆளுகைக்குள்ளே, அந்த அசைவாடுகிற அனுபவத்துக்குள்ளே நாமும் செல்வோம். ஆண்டவர் நம்மை நடத்துவாராக. நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, பூர்வ பாதைகள் எவைகள் என்று கேட்டு விசாரித்து அதிலே நடவுங்கள், இதுவே வழி, இதிலே நடவுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றெல்லாம் வார்த்தைகளை நாங்கள் கேட்கிறோம். ஆனால் வசனத்துக்கு செவி கொடுக்கிற இருதயம், ஆவியானவரை புரிந்து கொள்ளாதவர்கள் அவருக்கு செவி கொடுக்க மாட்டார்கள். அவர் சத்தத்திற்கு அவர்கள் செவி கொடுக்க மாட்டார்கள். அவர்கள் ஏனென்றால் அது அவர்களுக்கு மறைவாய் இருக்கிறது. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு தூரமா இல்லப்பா, நான் நம்புறப்பா. உம்முடைய வரத்தை நாங்கள் பணத்தினால் வாங்கலாம் என்றோ, எங்களுடைய நினைவினாலோ துர்குணத்தினாலோ இதுவரைக்கும் ஒருவேளை எங்களுடைய சூழ்நிலைகள் இருந்திருக்கலாம். இன்றைக்கு நாங்கள் விட்டு கொடுக்கிறோம். நீங்க எங்களை நடத்துங்க. ஆவியானவருடைய ஆளுகை எங்களுக்குள்ளே செயல்படட்டும். நீங்க சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடத்துறீங்கப்பா. நன்றி. இதுவரை ஆண்டவரை பிரமிக்கத்தக்க ஆசீர்வாதங்கள் எங்களை சூழ போகிறதுக்காக நன்றி சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே எல்லா தடைகளையும் எடுத்து போடுகிறேன், விடுவிக்கிறேன், வெளியேறு என்று கட்டளையிடுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஆவியானுடைய ஆளுகை இந்த இடத்தை முழுவதுமா ஆளவட்டும். மனைவி பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆளட்டும். இதை கேட்டுக்கொண்ட ஒவ்வொருவரையும் ஆளுவதாக. ஆண்டவரே, அந்த ஆவியானுடைய ஆளுகைக்குள்ள ஆண்டவரை ஒவ்வொருவரும் செயல்படுவார்களாக. ஆண்டவரே, மிகுந்த சந்தோஷம் அந்த பட்டணத்தில் உண்டானது போல ஒரு மிகுந்த சந்தோஷம் குடும்பங்களிலே தனிப்பட்ட வாழ்க்கையில உண்டாவதாக என்று பேசுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் பிதா. ஆமென். கர்த்தர் நல்லவர். மீண்டும் நாம் காலை சந்திக்கலாம். Bless you all.